ஜோதிடம்னா என்ன, நமக்கு தேவையான ஜோதிடம்னா என்ன அப்படின்ற விஷயத்த நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? சவுண்டு கம்மியாக இருக்கே, என்ன தெரியல, அப்படி வெட்ட வெளிக்கு வந்துட்டாலே சவுண்டு குறைஞ்சி போயிடுது, யாராவது கவனிக்கிறாங்களே அப்படின்ட்டு. அதெல்லாம் மாறணும், குச்சங்கள் மாறினா தான் நல்லது. இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா இது லக்னம். யாருக்கு வேணால் எது இந்த பன்னெண்டு கட்டத்தில் எந்த கட்டம் வேணால் லக்னமாக மாறும். இந்த லக்னத்தில் இருந்து ஒவ்வொரு இடமா நம்ம பார்த்துட்டு வரணும். நம்ம வாழ்க்கைக்கு ஒவ்வொரு இடமா பார்க்கணும். லக்னத்துலேருந்து பத்தாவது இடம், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. பத்தாவது இடம்தான் தொழில் ஸ்தானம். தொழில் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா அதை பார்க்கணும். ஒன்று ரெண்டு குடும்பஸ்தானம், ரெண்டு ஏழாம் இடம். இந்த ரெண்டு ஏழு நல்லா இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் நல்லாயிருக்கும், வாழ்க்கை துணை நல்லாயிருக்கும், சரிங்களா? அது மாதிரி நம்ம வந்து தொழில் எப்படி இருக்குன்னு பார்க்குற மாதிரி லாபஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பதினொன்றாவது இடம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்புறம் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்னா நமக்கு பெரிய மேட்ரே கிடையாது, குழந்தைகள் ஸ்தானம். நம்ம வந்து எப்பயுமே வந்து குழந்தைகளை நம்பி நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது. நம்ம குழந்தைகள் பெற்றுக்கிறோம், அவங்கள வளர்க்குறோம், அவங்கள ஆளாக்கி விட்டுறோம், அவ்வளோதான். பெருசாக அதுக்கு மேலே பற்றுகள் வச்சுக்கக்கூடாது. வச்சுக்கிட்டால் நமக்கு ஏமாற்றங்களும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம பற்று இல்லாமல் நம்மளோட கடமைகளை கரெக்டாக இது பண்ணி வளர்க்கணும் குழந்தைங்கள. அது வந்து ஒரு பொறுப்பு தானே தவிர அது பிரதிபலன் எதிர்பார்க்குற விஷயம் கிடையாது. நமக்கு தேவை நம்மளோட வாழ்க்கை துணை எப்படி நமக்கு அமையும். அப்புறம் வந்து அதை ஒரு வேளை ச நமக்கு வந்து சாதகமாக இல்லைன்னா நம்ம எப்படி நம்மளை சரியாக வச்சுக்கிறது. தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும், லாபஸ்தானம் எப்படி இருக்கும். தொழில் ஸ்தானம் பிரச்சனைக்குரியதாக இருந்தாலும் லாபஸ்தானம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கடைசி வரைக்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். தொழில் ஸ்தானம் சூப்பராக இருந்தும் லாபஸ்தானம் சரியில்லைன்னா நம்ம சம்பாதிக்கிற பணம்லாம் வீணாக போயிடும். இவ்வளோதான் ஜோதிடத்தில் நீங்கள் தேடிக்கிற வேண்டியது. ரொம்பலாம் போட்டு ஆழமாக தேட தேவையில்ல. இதுக்காண்டி மணிக்கணக்காக உட்காந்து ஜோசியம் பேசுகிறாங்கல்ல, அதை உட்காந்து நீங்கள் கவனிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களே செல்ஃபாக ஜோதிடம் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் இந்த ராசி கட்டத்தை கற்று வச்சுருப்பீங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம், இதை கற்று வச்சுக்கிட்டு இந்த கிரகங்கள் பேரை கற்று வச்சுக்கிறீங்க. யாராவது இந்த கிரக சேர்க்கனால என்ன பலன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி மொட்டை மொட்டையாக நேரடியாக நீங்கள் பத்தாம் கிளாஸ் போய் உட்காந்த மாதிரி. அது எப்பயுமே ஒன்றாம் கிளாஸ்லேருந்து படித்தா மட்டும்தான் நமக்கு ஒரு விஷயம் புரியும். அதே மாதிரி ஜோதிடமும் அப்படி தான். அடிப்படையிலேருந்து இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டால் மட்டும்தான். பஞ்சாங்கம் படி தெரிஞ்சுக்காத எவனுமே ஜோதிடம் கிடையாது. பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சிருக்கணும். பஞ்சாங்கம் பார்க்கறதுனா சும்மா இன்றைக்கி திதி நட்சத்திரம் இல்லை, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜோதிடம் படிக்கணும். ஜாதகம் எழுத தெரியாத எவனுமே ஜோதிடம் கிடையாது. ஜாதகம் வந்து நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு ஃபோன் இருக்கிறனால டக்குன்னு தே டேட் ஆஃப் பர்த்து டைம் போடுறீங்க, உடனே உங்களுக்கு ஒரு கட்டம் கிடச்சி. அப்படி கிடையாது. உங்கள் கையால் கணக்கு போட்டு ஒரு ஜாதகத்தை நீங்களா கணிதம் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஜோதிடரை தவிர பஞ்சாங்கத்தில் என்ன விஷயங்கள் கரெக்டாக பார்க்கணும், கிரகநிலை எல்லாமே பஞ்சாங்கம் ஃபுல்லாகவே உள்ள விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஜாதகத்தை நம்மளே கையால் கணக்கு போட்டு ஒரு ஜாதகத்தை எடுக்க தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் ஜோதிடர்னு சொல்லிக்கலாம். சும்மா நான் கிரக சேர்க்கையை பார்ப்பேன், எனக்கு ராசி கட்டம் ஃபுல்லாகவே தெரியும், கிரகத்து பேர்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஜோதிடரே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி ராசி பலன் அப்படின்னு சொல்கிறது அந்த சந்திரனை வச்சுக்கிட்டு தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்குது, சரிங்களா? ஒன்பது கிரகங்கள் இருக்கும்போது அப்போ எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டாக சேர்ந்து தான் நமக்கு ஒரு பலன் கொடுக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சந்திரன் வந்து ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை கட்டம் மாறிட்டே இருக்கும். இங்கே ரெண்டரை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்தில் இருக்குமா, அடுத்த நாள் இன்னொரு நட்சத்திரத்தில் இருக்கும். அப்படியே நட்சத்திரத்தில் அது மாறிட்டே வரும்போது ரெண்டரை நாளைக்கு ஒரு கட்டத்தில் இருக்கும். அப்போ வந்து என்ன நீங்கள் பலனை கண்டுபிடிக்க முடியும்? வெறும் சந்திரனை வச்சுட்டு எந்த பலனையும், அதுவும் மற்ற கோள்கள் மாதிரி அது ஒரு கோளாக தான் நம்ம எடுத்துக்கணும், அதான் கிரகமாக தான் எடுத்துக்கணும். சந்திரனுக்கு பெருசாக அந்த அந்த லக்னத்துக்கு சந்திரன் எந்த வீட்டுக்குடையவர், அவர் என்ன பலன் கொடுக்குறாருன்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர சந்திரனுக்குன்னு தனி பலன் தேடக்கூடாது. ராசி பலன்றதே வந்து ஒரு ஏமாத்து வேலை, தேவையில்லாத வேலை, சரிங்களா? அதனால் ஒரு அம்மஞ்சலிக்கு புரோஜனம் இல்லை. சும்மா அவங்கள அவங்களுக்கு நம்ம ஜோதிடராக இருக்கோம் டெய்லி டெய்லி காட்டிக்கிறதுக்காண்டி அவங்க உட்காந்து ராசி பலன் சொல்கிறாங்க. நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நம்ம இப்போ எல்லா மதத்துக்காரங்களுமே ராசி பலன் பார்க்க பழகிக்கிட்டாங்க. ராசின்றது ஒன்றுமே இல்லை, சந்திரன் எந்த வீட்டில் இருக்கோ அதுதான் ராசி. இந்த எல்லா கட்டத்தையுமே ராசி கட்டம் தான் சொல்கிறாங்க. ராசினா அதிர்ஷ்டம்ன்ற வார்த்தையும் கிடையாது, சரிங்களா? அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, யோகம் சொல்லுவாங்க. யோகம்ன்றது வந்து தோஷம். நிறையா நேரம் தோஷத்தை தான் யோகம் யோகம்பாங்க. இருதார யோகம் அப்படின்னா அது வந்து தோஷம்தான். எல்லாத்தையும் தோஷம்னு சொல் அந்த அந்த காலத்தில் அப்படியே ஒரு அசுபமான வார்த்தையை கூட நம்ம சொல்லக்கூடாது வாயில் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நீங்கள் பார்க்குற யூடியூப்பில் ஃபுல்லாமே என்னென்ன அசுபமான வார்த்தை, மூதேவின்ற வார்த்தை பயன்படுத்துகிறாங்க, என்னென்ன கெட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. எதுக்கு? தலைப்பு வைக்கிறதுக்கு. அப்போ தான் ஜனம் பார்க்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த மாதிரி தவறான மோசமான தலைப்பு வைக்கும்போது அந்த வீடியோவை அவாய்ட் பண்ண தான் நீங்கள் பழகணும். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் அதைத்தான் இது பண்ணி கிளிக் பண்ணி பார்க்க பழகுறீங்க. அப்போ உங்கள் மைண்ட் செட்டே அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருத்தவங்க அசுப வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்கன்னா அதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். அந்த அந்த வீடியோவை பார்க்குறத தவிர்க்கணும். ஆனால் அதை செய்ய மாட்டீங்க. இங்கே வந்து தோஷம்னு கூட சொல்லக்கூடாதுன்றதுனால தான் யோகம் சொல்கிறது. எங்களை எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா மூதேவின்ற வார்த்தை நாங்கள் பயன்படுத்தவே மாட்டோம். நிறையா வீடுகளில் சர்வசாதாரணமாக அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அசுப வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. எதுலேயும் ஒன்றில் பார்த்தேன், இளவுன்ற வார்த்தையெல்லாம் இப்போ சர்வசாதாரணமாக இதில் வருது. யூடியூப்பில் வந்து தலைப்பு வைக்கும்போது என்ன இளவுடா இது அப்படின்னு வைக்கிறாங்க. அந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கவே கூடாது. உங்களை கவர்றதுக்காண்டி அந்த வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. அது ஒன்றும் சாதாரண வார்த்தை கிடையாது. அதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி வீடியோ போ தலைப்பு வச்சு வீடியோ போடுறாங்க, வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கக்கூடாது. அவங்க வந்து நல்ல சிந்தனையில் அந்த வீடியோ போடலைன்னு அர்த்தம். சரிங்களா? அவ்வளோதாங்க ஜோதிடம். இந்த வாரேன். ஜோசியர் ஜோசியர்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் சரியாக வருமா? உங்ககிட்ட ஒரு ஜோதிடர் வந்து இப்போ யூடியூப்பில் வந்து ஜோதிடம் சொல்ல ஆரம்பிக்கிறாருன்னா சம்மந்தமே இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன தேங்காய், இப்போ வந்து ஒரு கிரகத்துக்கு நிறைய காரகம் இருக்கும். இந்த வயர்லாம் இருக்குது பாருங்களேன், இதெல்லாம் கேதுவோட காரகம். வீட்டில் நிறைய வயர் இருந்தால் சிக்கல் நிறையா இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாமல் பழைய இது இருக்குல்ல, அதுக்கு பேர் என்னது, சார்ஜரு, இதெல்லாம் பழசு உபயோகத்துலலாம் தூக்கி போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அளவாக வச்சுக்கோங்க. எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அதை நல்லா சுருட்டி எங்கிட்டா ஓரமாக வச்சுருங்க. வீட்டில் எப்போ பார்த்தாலும் அது கையில் காலில் தட்டுப்படுற மாதிரி வச்சுக்காதீங்க. இதுதான் அந்த நீளமான அந்த வயரு கயறு எல்லாமே வந்து கேதுவோட காரகம். சரிங்களா? அப்புறம் வந்து வேறு என்ன சொல்லணும், இந்த ஜோதிடர்கள் வந்து ஒரு ஜோதிடர் சொல்லிகிட்டு இருக்கிறத நான் கவனிக்கிறேன். ஜோதிடன்னு சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஜோதிடர்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, பேச மாட்டாங்க. இது பண்ணால் தரித்திரம், அது பண்ணால் தரித்திரம், அந்த அந்த வார்த்தையவே யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க, படுத்தே கிடந்தால் திட்டுவாங்க. எப்போ பார்த்தாலும் படுத்தே கிடக்க தரித்திரம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, வேலைக்கு போகணும், நீ அன்றாட ஒர்க்கை கவனிக்கணும். ஒன்று நீ படுத்து கிடக்கறனால உன்னோட நேரமும் வீணாக போகுது, பொருளாதார வீழ்ச்சி வருது. இது ஒன்றை பார்த்து பார்த்து எங்களுக்கு வந்து இரிட்டேஷன் ஆகுது. நீ படுத்தே கிடக்கும்போது சொல்லுவாங்கள்ல, டிரைவர் வண்டி ஓட்டும்போது அந்த டிரைவர் கிட்டே இருக்கிறவங்க தூங்கக்கூடாது, தூங்கினா டிரைவருக்கு தூக்கம் வந்துடும். அது மாதிரி தான் ஒருத்தரை பார்த்து நமக்கு அது இதாகும், ஒருத்தவங்க சிரிக்கும்போது நமக்கு சிரிப்பு வருதுல்ல, அது மாதிரி. அதனால தான் அந்த வார்த்தை அது அந்த வந்து தேவையான இடத்துல தான் பயன்படுத்தணும். தரித்திரன்ற வார்த்தையை எல்லா இடத்துலையும் பயன்படுத்தவே கூடாது. அப்படி ஒரு ஜோதிடர் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னா அவன் அந்த அவர் ஜோதிடர்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு நாலஞ்சு பொருள் வச்சுருக்காரு, அவர் ரெடிமேடாக செஞ்சு வச்சுருக்காரு. பச்சை கலரு பச்சை கலரு புதன் புதன் இருக்கிட்டு இருக்காரு. உங்கள் ஜாதகத்தை புதன் பலமாக இருக்கணும். புதனால் ஒன்றும் பணம் கிடைக்க போகிறதில்ல. உங்களுக்கு பதினொ உங்கள் லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு உடையவர் யாரோ அவர் பலமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லாபஸ்தானம் கரெக்டாக வேலை செய்யும். வெறுமனே புதனால் வேலை செய்யணும்னு அர்த்தம் இல்லை. சரிங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த எந்த நீங்கள் கிரகங்களை வந்து இவர் இது கொடுப்பாரு அவர் அது கொடுப்பாருன்றது வேற. கொடுக்கறதுக்கு வந்து உங்களுக்கு ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு அந்த கட்டத்துக்குரிய கிரகம்தான் முக்கியம். அந்த இடத்துல அதுதான் முன்னிலைப்படுமே தவிர புதன் முன்னிலைப்படுவார். புதன் வந்து புத்திகாரகன், வித்தைக்காரகன். புதன் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா அறிவாளித்தனமாக இருப்பீங்க.
எல்லாத்துலேயும் திறமையாக இருப்பீங்க. அப்படி தான் எடுத்துக்க முடியுமே தவிர அவர் பணம் கொடுப்பாரு காசு கொடுப்பாருன்னு அர்த்தம் கிடையாது. இது மாதிரி உங்களுக்கு ஜோதிடம் தெரியாதனால அவங்க உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, அவர் ஃபோட்டோ வைப்பேன் நான் இதில் போடுறதா என்னன்னு தெரில. இந்த வீடியோவை நான் அப்படியே போடலான்னு இருக்கேன், ஆல்ட்ரேஷன் பண்ணி போட விரும்பலை. என்னன்றது இப்போ சனி பகவான் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. சனி முந்தின காலங்களில் இந்த மரப்பொருள் தாங்க பயன்படுத்துவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எத்தனை வருஷம்னு நினைக்கிறீங்க? இதோட வயசு வந்து முப்பத்தி மூணு வயசாகுது. இந்த சேர் செஞ்சு எனக்காண்டி இந்த ஓட்டை போட்டாங்க. ஊடால எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. நான் டைலரிங் மிஷினுக்கு உள்ள ஸ்டூல் இது. இந்த வந்து எங்கள் வீட்டில் போட்டாங்க. இதெல்லாம் இந்த ஓட்டை போட்டே இருபது வருஷம் இருக்கும். ஏன்னா காத்தோட்டமாக இருக்கட்டும்ன்ட்டு. இதெல்லாம் ஒசத்தி மரம். இந்த இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் ரோஸ் வுட்டு, இது ப்ளேவுட்டு, இது ப்ளேவுட்டு, இது ரோஸ் வுட்டு கார்னரு. அந்த மாதிரி இந்த மரப்பொருள்கள் வந்து வீட்டில் நிறையா இருக்கிறது நல்லது. இப்போ நம்ம வாடகை வீட்டில் இருக்கனால எல்லாத்தையும் தூக்கிட்டு திரிய முடியல, விலை கூடையாக இருக்குது. ஒரு பொருள் வாங்குற இடத்துல நம்ம பத்து பொருள் வாங்கிடலான்றக்காண்டி நம்ம மரப்பொருளை தவிர்த்துட்டு பிளாஸ்டிக் பொருளை வாங்கிட்டு இருக்கோம். இப்போ பிளாஸ்டிக் பொருள் வாங்கினாலும் அளவாக வாங்கணும். நான் எங்கள் வீட்டில் ஒரு மூச்சு ஒரு பிளாஸ்டிக் குடம் தவிர எங்கள் வீட்டில் ஒரு பிளாஸ்டிக் குடம் ஒரு பிளாஸ்டிக் ஜக்கு இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு பிளாஸ்டிக் குடம் வந்து, அதான் நல்ல தண்ணிக்கு ஒரு பிளாஸ்டிக் குடம், அப்புறம் புழங்கு தண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பிளா பிளாஸ்டிக் குடம், ஜக்கு, இவ்வளோ தான் பிளாஸ்டிக் பொருள் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. வாளி கூட நாங்கள் அலுமினியத்தில் தான் வச்சு புழங்கினோம். அந்த மாதிரி பிளாஸ்டிக்கே சேர் கூட நாங்கள் வாங்காமல் இருந்து இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் ரெண்டு இந்த உக்காந்துருக்கேன் பார்த்தீங்களா பச்சை சேர், மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த சேர் வாங்கினேன் நான். பிளாஸ்டிக்கே நாங்கள் அவாய்ட் பண்ணிடுறோம் முடிஞ்ச வரைக்கும். பிளாஸ்டிக் தான் ராகு, சரிங்களா? இந்த வயரு கேது, லேப்டாப்பு, ஃபோனு எல்லாமே ராகு தான். அதனால அளவாக வச்சு புழங்கணும், எல்லாத்தையும் வந்து அளவாக புழங்கணும். மரப்பொருள்கள் தான் முன்னாடி நம்ம வீடுகளில் இருந்துச்சு. ஒரு ஜன்னல் கதவுன்னு நிறைய எங்கிட்டு திரும்பினா உத்தரத்துலலாம் மரம் இருந்துச்சு. அப்போ அந்த வாழ்க்கை ஒரு நல்லா ஒரு மாதிரி அமைதியாக நல்லா இருந்துச்சு. அந்த வாழ்க்கை பணங்காசு இருக்காது, ஆனால் ஒரு வித மனசு எப்பயுமே ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு அதிகமாக பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து அவர் வந்து எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்ன்னு இருக்கிறார். எண்ணெயை சனிக்காரங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சனி எப்படிங்க நமக்கு கெடுதல் பண்ணுவார்? எந்த கிரகமே நமக்கு அது எந்த இடத்துல இருக்குன்றதை நமக்கு முக்கியம். நானே சொல்லியிருக்கேன், இப்போ மோதிரம்லாம் போட சொல்லுவேன். ஒருத்தவங்களுக்கு ஜோதிட ரீதியாக பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்க, கொசு கடிக்குதுங்க. கொசு கடிக்கிறதுனால உடம்ப சொரிய வேண்டியதாக இருக்குது, பேன் கடிக்கிறதுனால தலையை சொரிய வேண்டியதாக இருக்குது. கருமத்தில் இந்த பொம்பளையாக பிறந்தால் பேனு சாவத்தட்டிக்கும் கூடயே இருக்கும் போல், மருந்து போட்டால் கூட போக மாட்டேங்குது. சரி, என்ன சொல்லுங்க வந்தேன், என்ன சொல்ல வந்தேன்? சனி பகவான் வந்து வெறும் எண்ணெயில் மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான விஷயங்கள்ல இருக்கார். முக்கியமாக இரும்பில் சனி இருக்கார். இப்போ நீங்கள் பாருங்கள், முந்தின காலத்துக்கும் இப்போக்கும் இரும்பு நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். கட்டில், இரும்பு கட்டில் கிராதியாக நிறைய பயன்படுத்துகிறோம். இரும்பில் கேட்டு போடுறதா இருக்கட்டும், நிறைய இரும்பு தான். அப்போல்லாம் மரச்சட்டத்தை வச்சு வச்சு கேட்டு அடப்பு எல்லாம் போடுவாங்க. திண்ணையெல்லாம் இருக்கும், திண்ணையில் சக்க சக்கையாக வச்சு அடைச்சி வச்சுருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க முடியல, எல்லாமே இரும்பில் வாங்கி போட்டாங்க. அப்போ என்னன்ற ஒரு சின்ன பொருளை விட அந்த இரும்புன்னு பெரிய பொருள் நம்ம வீட்டையே அடைச்சி வச்சுருக்கோம் இரும்புகளால். அப்போ அதுக்கு என்ன சொல்கிறது சொல்லுங்கள்? அதுமாதிரி பிளாஸ்டிக் ராகு காரகம், அதை அளவாக நம்ம பயன்படுத்தணும். ஆனால் அதை அள்ளி பயங்கரமாக புழங்குறோம். இப்போ குழந்தைங்களுக்கு பொம்மை வாங்கி கொடுக்குறதுலேருந்து கண்டது ஒரு நடவண்டி நம்மளால் மரத்தில் வாங்கி கொடுக்க முடியல, அதை பிளாஸ்டிக்கில் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். நடவண்டி எப்பயுமே மரத்தில் தான் வாங்கணும், ஆனால் செய்ய மாட்டோம் நம்ம. அதெல்லாம் இப்போல்லாம் இதாக தெரியுது, கேவலமாக தெரியுது. ம் அது மாதிரி நிறையா விஷயம் எந்த இடத்த எங்கெல்லாம் மரம் புழக்கத்தில் இருந்துச்சோ அந்த இடத்தெல்லாம் இப்போ பிளாஸ்டிக் ஆக்கிரமிச்சிருச்சு. அது காலத்தின் கோலம். ராகுவோட ஆதிக்கம் நிறையா இருக்கும்போது எல்லாமே நடக்கும். இந்த பொய் போரட்டு எல்லாம் நடக்குது பாருங்க, சீட்டிங்கு, இதெல்லாம் ராகு காரகம் தான். ராகு கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வாரும்பாங்க. சரிங்களா? அவர் கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அடுத்து என்ன பண்ணுவாருன்னு நமக்கு தெரியாது. அது மாதிரி யோகம்னா தோ நிறைய தடவை வந்து அது தோஷம்ன்ற வார்த்தையை தான் யோகம்னு பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி ராசின்ற வார்த்தைக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கட்டங்களுக்கு தான் அந்த பேர் வச்சுருக்காங்க, ராசி கட்டம் அப்படின்னு. அந்த வானத்தில் இருக்கிற நம்ம கண்ணுக்கு தெரிகிற அந்த வானத்து வானவெளி இருக்குல்ல, அதை தான் பிரித்து வச்சுருக்காங்க. நமக்கு அடையாளம் காண்றதுக்காக பன்னெண்டு பன்னெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. அது வந்து அதுதான் ராசி. அது ஒரு பேர் பெயர் பெயர் மாதிரி அதுக்கு ஒரு அடையாளப்படுத்துறதுக்காண்டி தான் ராசின்னு பேர் வச்சுருக்காங்களே. ராசி வந்து அதிர்ஷ்டம் கிடையாது, ராசிகள்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. நமக்கு செவ்வானால பிரச்சனைகள் வரும். ஏதாவது கிரகத்தோட சனி செவ்வாய் சேர்ந்துருச்சுன்னா நம்ம தொழிலில் அதில் இதில் நிறையா பிரச்சனைகள், அடிபடுறதெல்லாம் நிறையா நடக்கும். அதனால் பவளம் அணியலாம் அப்படின்னு சொல்லுவேன் நான். தடை தடைக்கு தான் வந்து கல் கற்கள் அணியணுமே தவிர நீங்கள் அது அதிர்ஷ்டம் கொடுக்கும்னு சொல்லி நீங்கள் அணியக்கூடாது. சரிங்களா? இங்கே யா எந்தெந்த கிரகத்துக்கெல்லாம் கல் அணிவோன்னா ராகு, கேது, சனி, செவ்வாய், இந்த முக்கியமாக இந்த நாலு கிரகத்துக்கு தான் கல் அணியணும். அதிலே சனிக்கு எப்படின்னா, உங்களுக்கு ஒரு திருமண தடை இருக்குது சனியால் அப்படின்னா நீங்கள் கல் போட்டுக்கிட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த கல்லை எடுத்துடணும், அந்த மோதிரத்தை போடவே கூடாது. சரிங்களா? அதனால் வெள்ளியிலே செஞ்சுறது பெட்டர். குழந்த பேர் தடை சனியால் தான் இருக்குது அப்படின்னா அந்த நேரம் அந்த மோதிரத்தை போட்டுட்டு குழந்த பிறந்துருச்சுன்னா கழட்டிடணும். சனிக்குரிய அந்த நீலக்கல்லை எப்பயுமே கையில் போடுறது தப்பு. யாராவது நீலக்கல் கையில் போட்டிருந்தீங்கன்னா கழட்டிடுங்க, தயவுசெய்து போடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ரீசனுக்காண்டி போட்டிருக்கீங்க, ஒரு தடைக்காண்டி போட்டிருக்கீங்கன்னா அது தடை முடிஞ்சிச்சுன்னா கழட்டி போட்டுருங்க. எப்பயுமே வாழ்நாள் முழுக்க கையில் போட முடியாது. பவளம் போட்டுக்கலாம் நம்ம லைஃப் லாங்கு.
அது மாதிரி ராகுக்குரிய கல்லையும் நம்ம வாழ்க்கை முழுக்கும் போட்டுக்கலாம், கேதுக்குரிய கல்லையும் வாழ்க்கை முழுக்கும் போட்டுக்கலாம். அதெல்லாம் தடை கிரகங்கள். அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில சன்னியாசிகள்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எனக்கு பிடித்த சன்னியாசிகள், அதை போட்டுக்கும்போது அந்த வர்ற அந்த இது வந்து அந்த கல் வந்து ஈர்த்துக்குதுன்றாங்க. நம்ம நம்புவோம், அவ்வளோதான். நம்ம எதே தப்பு தப்பான விஷயத்த நம்புகிறோம், இந்த விஷயத்த நம்ம நம்ப வேண்டியது தான். அதனால் நான் அதை தான் பரிந்துரை பண்ணுவேன். யாருக்காவது கிரகங்கள் சேர்க்கையினால் பிரச்சனை இருந்துச்சுன்னா கேதுக்குரிய கல், ராகுக்குரிய கல், செவ்வாய்க்குரிய கல் போட சொல்லுவேன். சனிக்குரிய கல் போட்டோம்னா கழட்டிடணும். சனி வந்து இருக்கிறதுல மதிக்கப்பட வேண்டிய கிரகம், ஒதுக்கப்பட வேண்டிய கிரகம் இல்லை. பயப்படுறதுக்கும் ஒன்றும் கிடையாது, ஒரு மாதிரி ஒதுக்குறதுக்கும் ஒன்றும் கிடையாது. சனியால் பாதிக்கப்பட்டவங்க வயதானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால் ம வயதானவங்கள், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு வந்து உதவிகள் செய்யலாம். அந்த மாதிரிலாம் நல்ல நல்ல விஷயங்கள் ஜோதிடத்தில் நிறையா இருக்குது. அதை விட்டுட்டு அவன் ஒரு ஜோதிடம் வந்து உக்காடுறதுனால குண்டக்கு மண்டக்கு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் உளறிக்கிட்டு நீங்கள் கீழே ஆ குருவே நல்லது புதி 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 இந்த நீங்கள் கீழே பண்ணுறது ஃபுல்லாக எனக்கு சிரிப்பு பொத்துக்கிட்டு வருது. இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் எப்படிடா இப்படிலாம் இருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு தெரியாத விஷயத்துக்கு, தெரியாத விஷயம்னா வேறு. இப்போ இந்திரா காந்தி அம்மா எப்போ செத்து போனாங்கன்னு நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை சொல்கிறாங்கன்னா அது ஒரு வரலாறு. வரலாறு அறிவியலை வந்து தெரியாத விஷயத்தை நமக்கு சொல்லும்போது நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஜோதிடம்னு ஒன்று அது வேறு, அது அந்த ஏரியாவே வேறு. அது தெரியாத ஒன்றை வச்சுக்கிட்டு நீங்கள் குதூகலிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப கடுப்பாகுது. அவ்வளோ பார்வை, அவ்வளோ உங்கள் நேரங்கள் தான் வீணாகுது. ஆனால் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. இது வந்து பிளட்டிலே ஊறி போச்சு. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து சன் டிவிக்காரன் ஆரம்பிச்சு வச்சான். பத்திரிக்கையில் எந்த நன்னாரி போய் ஆரம்பிச்சு வச்சான் அந்த ஆனந்த விகடன் தான் இருக்கும். ஜோசியத்துக்குன்னே தனி புக்கெல்லாம் போடுறாங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு இதாக இருக்காங்க பார்த்துங்க. ஆன்மீகம்னு பேர் வச்சுருப்பான், அதில் ஜோசியத்தை திணிச்சு விட்ருவான். இந்த இப்போ இந்த கலாட்டாலாம் கூட டிவைன்னு பேர் வச்சு ஒரு சேனல் வச்சுருக்கான். இந்த இருக்கிற நன்னாரி பேர்லாம் கொண்டு வந்துட்டேன். இந்த ரஜினி அம்மா அவங்கெல்லாம் என்ன சி அவங்கன்னு கூட என்ன சொல்ல, வயசுக்கு வேணால் சொல்லலாம். அவங்க ஒரு திருநங்கை. பேய் ஓட்டுறேன், பில்லு அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன்னு சொல்லி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு சுடுகாட்டில் போகிறேன் அப்படி இப்படின்னு ஆக்ஷனை கொடுத்துட்டு, அதெல்லாம் ஒரு லோக்கலான விஷயம் இல்லையாங்க, சீட்டிங்கான விஷயம் இல்லையாங்க. இன்றைக்கி அவங்க அவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சு நகையை போட்டு அவங்க போஸ் கொடுக்குறாங்க, அதுக்காண்டி வீடியோ பாப்புலர் ஆகுது. நம்மளும் ஆன் நம்ம இந்த வேடிக்கை பார்க்குற புத்தி எப்போ தான் போகுதில்ல. ஏ வேடிக்கை பார்க்குறேன்னு எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாதுன்னு கடந்து போகிறதுக்கு தெரியல. ஒருத்தவங்க அழுக்காக ஒரு மனிதன் உட்காந்துருந்தானா அப்படி பார்த்துட்டு அலட்சியமாக கடந்து ஓடிடுவான். யாரோ நகை நட்டோடு இருந்தாங்கன்னா அப்படி பார்க்குறோம். இது என்ன மனநிலைன்னு தெரில. அந்த அழுக்கான மனிதன் ஏன் அப்படி அழுக்காக இருக்கான், அவன் வாழ்க்கைக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, அவனுக்கு எதாவது நம்ம வாங்கி கொடுக்கணுமா அப்படி யோசிக்க மாட்றான், அப்படியே கடந்து போயிடுறான். அதே ஒருத்தவங்க நல்லா ரொம்ப ஆடம்பரமாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அப்படியே பார்த்துட்ருக்கோம், மரியாதை கொடுக்குறோம். ம் நம்ம புத்தியில் நிறையா பிரச்சனை இருக்குது, அதை மாற்றிக்கணும். அது மாதிரி எல்லாரும் யூடியூப்பில் வந்து உங்களுக்கு என்னை தவிர வேறு யாருன்னா இருக்காங்களா? நான் இன்னும் பார்க்கல. இருக்கிறவங்களாம் மோசடி பேர்வழிகள். உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அவங்க வந்து அவங்க முகத்தை நீங்கள் பார்த்துட்டே இருந்தால் அவங்க பெரிய ஜோதிடர்கள் அப்படின்ற அந்த ஒரு பிரம்ம உங்களுக்கு வந்துடும். பெரிய ஜோதிடர்லாம் இங்கே யாருமே கிடையாது. அப்போ வந்து பிரம்ம வந்துருமா, அதுக்கப்புறம் அவங்க நீங்கள் போய் பார்க்கணுன்னு வச்சிங்கன்னா இப்போ ஆன்லைன்லேயே நிறையா பேர் பணம் கொடுக்குறாங்க, நேர்லேயே பார்க்க தேவையில்லை. மூணாயிரத்தை கட்டு, ரெண்டாயிரத்தை கட்டு, உனக்காக நானே உட்காந்து பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லி எவ்வளோ கறக்க முடியுமோ கறந்துட்டு போயிடுறாங்க. காசு கொடுத்துட்டு அப்புறமாட்டி நீங்கள் எதுக்கு இப்போ காசு கொடுத்து நீங்கள் பலன் அடைய முடியாது. ஏழைகளுக்கு உணவுக்காண்டி எங்கேயாவது பணம் கொடுக்கறது வேறு, என்ன மாதிரி. மற்றபடி உங்களோட தோஷத்தை நிறைய பேர் நான் சொல்லுவேன், சிலருக்கு ஜாதகத்தில் இந்த தோசை இருக்குன்னு சொன்னோம்னா கழிச்சாச்சு கழிச்சாச்சும்பாங்க. என்ன கழிக்கிறீங்க? எந்த தோஷத்தையுமே கழிக்க முடியாதுங்க. அனுபவிக்கிறது தான் தோஷம், கழிக்கிறது கிடையாது. கழிக்கிறதுனா நம்ம அனுபவித்து முடிக்கிறது தான் கழிக்கிறது, சரிங்களா? அந்த தோசை வந்து போய் எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா, கோயிலுக்கு போகிறதெல்லாம் மன அமைதிக்கு நம்ம வேண்டிக்கிறோம். வேண்டிக்கிறனால ஒரு வேளை அந்த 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 பிரச்சனையை தாங்குகிற சக்தி நமக்கு வரலாம், சரிங்களா? அதுதான் விஷயமே தவிர நீங்கள் போய் ஒரு அப்படியே என்ன சீட்டிங் நடந்துருது சொல்லுங்கள், மனுஷனா? ஆ, அது ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயங்கள். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இவ்வளோ விஷயம் இந்த ராகு கேதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்ட்டு. உண்மைக்கே ராகு கேது கண்ணுக்கு தெரியாத ஒன்றா இருந்தாலும் அது படுத்துகிற பாடு எக்கச்சக்கமாக இருக்கும். சரி, நிறையா நேரம் பேசியிருக்கேன், போதும் போதும்.